வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலுமே இதை ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டு உங்கள் கணிப்பில் இருந்தால் இது நம்மளுக்கு தொடர்ந்து வரதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் பிசி இல்லை ஏசி ஏசியை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து ஒரு வெற்றி எடுக்கலாம். கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா போ பி போர்டு ஒன்று ஆறு, ஆல் போர்டு ஜீரோ ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்று மூணு அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு ஏழு ரெண்டு ஒன்பது மூணு அஞ்சு மூணு ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு மூணு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு அஞ்சு ஒன்பது ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு மூணு நாலு ஆறு அஞ்சு ஏழு ரெண்டு அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ மூணு ஜீரோ ஜீரோ ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று ஜீரோ ஒன்பது அஞ்சு ஏழு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம கணக்கில் வந்து நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. நேற்று நம்மளுக்கு போர்டு மட்டும் தான் உட்காந்துருக்கு. இன்றைக்கி பார்க்கலாம் நண்பா. அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கு. இன்றைக்கி நம்மளுக்கு வந்ததுன்னா இந்த வீக்கு ஃபுல்லாக இதில் கொஞ்சம் அடிக்கலாம் நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால கொஞ்சம் மெத்தடை மாற்றி போட்டுக்கணும் நண்பா. கணிப்பில் இருந்தால் இது பண்ணுங்க. சி போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று, ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி அஞ்சு மூணு எட்டு அஞ்சு அஞ்சு ஏழு ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று மூணு ஏழு மூணு ரெண்டு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஏழு எட்டு ஜீரோ மூணு மூணு ஜீரோ நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு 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 நாலு நாலு ஆறு ஜீரோ. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு மூணு ஏழு ஜீரோ ஆறு ஒன்று அஞ்சு ஏழு மூணு அஞ்சு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. எட்டு மணி எல்லாத்துக்கான கெஸிங் பாருங்கள். போர்டு பி போர்டு எட்டு ஆறு, ஆல் போர்டு ஏழு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸிங் பாருங்கள். ஆறு ஏழு ஒன்று ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு ரெண்டு ஆறு ஜீரோ ஏழு ஜீரோ ரெண்டு ஒன்று ஏழு ஒன்று ஆறு அஞ்சு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு அஞ்சு ஏழு நண்பா. நாலு மூணு மூணு நாலு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஏழு ஒன்று அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஒன்பது ஏழு நாலு ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு ரெண்டு நாலு ஏழு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ நாலு நாலு மூணு ஒன்று ஏழு அஞ்சு நாலு எட்டு நாலு ஆறு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நீங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிற நண்பா. நம்ம சேனல் மூலிமா தொடர்ந்து வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.